இந்த கூட்டு துவா அப்படின்னு ஒரு பேர் ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. கூட்டு துவா பிதாத் அப்படிம்பாங்க. நான் சொல்றது இந்த துவாக்கு கூட்டு துவான்னு நீ பேர் வச்சேதான் பிதாத் அப்படிங்கிறது. அந்த துவா பிதாத்து கிடையாது. நீ பேர் வச்சே பாரு கூட்டு துவா, அது பிதாத்து. ஏன் அப்படி ஒரு பேரே கிடையாதுங்க. குர்ஆன்ல எடுங்க, கூட்டு துவான்னு ஒரு வார்த்தை கண்டுபிடி இப்படி சொல்றாரு சொல்லு. கூட்டு துவாக்கு அரபியில் என்ன ஆகி சொல்லு இப்போ ஃபர்ஸ்ட். குர்ஆன்ல இருக்கா, ஹதீஸ்ல இருக்கா அந்த வார்த்தை? நீல புதுசா உருவாக்கிட்ட. சலாத்துல் ஜமாஆ கூட்டு தொழுகை அப்படின்னு இருக்குது. கூட்டு துவான்னு எங்க இருக்கு? இல்ல ஒரு ஆளு துவா ஓதுறாங்க, மத்தவங்க எல்லாம் ஆமீன்னு சொல்றாங்கல்ல, அதுதான் கூட்டு துவா அப்படி நீல பேர் வச்சிருக்க. அல்லாஹ் பேர் வச்சானா அப்படி? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் வச்சாங்களா? நீல பேர் வச்சிருக்க. அதனால எல்லாமே துவா தாங்க. கூட்டு துவாங்கிறது இவங்களை உருவாக்கினது தான். ஒருத்தவங்க துவா ஓதுனா மற்றவங்க ஆமீன்னு சொன்னா இது கூட்டு துவா அப்படின்னு ஒரு பேரை வச்சு அதற்கு என்ன ஆதாரம்? இல்லாத ஊருக்கு வழி கேட்ட மாதிரி ஒரு ஊரே இல்லை, அந்த பேரை சொல்லி அதுக்கு எங்கிட்டு போகணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். நமக்கு இப்ப என்ன தேவை? இமாம் துவா ஓதுறாங்க, மற்றவங்க ஆமீன் சொல்றாங்க. இது மார்க்கத்தில் இருக்கிறதா? இருக்குது, தொழுகையில இருக்குதுல்ல. இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் அப்படி ஓதுறாங்கல்ல. நம்மளாம் என்ன செய்றோம்? ஆமீன் இருக்குது. அவங்க துவா இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் துவா தானே, இறைவனே எங்கள் நேரிய வழியை காட்டுவாயாக அப்படின்னு ஓதுறாங்கல்ல, நம்மெல்லாம் சேர்ந்து ஆமீன்கிறோம். இருக்குது, தொழுகையில் இருக்குது. அதை போய் பிதாத்து பிதாத்துன்னு சொன்னா மார்க்கத்தில் இருக்கிறதா? இருக்குது. அப்ப தொழுகை மார்க்கத்தில் இருக்கா இல்லையா? தொழுகை மார்க்கத்தில் அப்பாற்பட்டதா? மார்க்கத்தில் தான் தொழுகை இருக்கு, அது தொழுகையில தான் இந்த துவாவும் இருக்குது. கூட்டுதானே பேர் வைக்க கூடாது. இந்த முறை ஒருவர் துவா செஞ்சு மற்ற ஆமீன் சொல்வது இருக்குதா? இருக்குது. தொழுகைக்கு வெளியிலும் இருக்கிறது. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யஜ்தமிஉ மலவுன், ஓர் இடத்திலே ஒரு கூட்டம் ஒன்று கூடி, ஃபயதுஉ பஅதுஹும், அவர்கள் ஒருவர் துவா செய்றாங்க, வ யுஅம்மினுல் ஆகர், மற்றவர்கள் ஆமீன் சொல்றாங்க, இல்லா அஜாபஹமுல்லா, அல்லாஹ் அந்த துவாவை அங்கீகரிக்கிறான். தபரானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு, ஹாக்கிமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஓர் இடத்துல ஒரு கூட்டம் ஒன்று கூடி, நம்ம பள்ளியாசலம் ஒன்று கூடிட்டோம், அவர்கள ஒருவர் துவா செய்ய இமாம் வந்து துவா செய்யறாங்க, மற்றவர்கள் ஆமீன் சொல்ல நம்ம எல்லாம் ஆமீன்கிறோம், அந்த துவா அங்கீகரிக்கப்படுகிறது. நபிலாம் சலாம் சொல்றாங்கல்ல, அதைத்தானே செய்யறோம். நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியாசலுக்கு வர்றாங்க. அப்ப ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹுடைய நண்பர் ஒருவர், 3 பேர் இருக்கிறாங்க. நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வருகை தந்த பிறகு சொன்னாங்க, நீங்கெல்லாம் துவா செய்யுங்க. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு துவா செஞ்சாங்க, ஆமீன் அப்படின்னாங்க நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுக்கு பிறகு அவங்களுடைய நண்பர் துவா செஞ்சாங்க, அதற்கும் ஆமீன் என்றாங்க நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு பிறகு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துவா செஞ்சாங்க, அதற்கும் ஆமீன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் இருக்குதா இல்லையா? இப்ப இதுவெல்லாம் ஒருவர் துவா செய்ய மற்றவர் ஆமீன் கூற இருக்கிறது. மார்க்கம் இல்லாத ஒண்ணு இல்லை, தொழுகையிலும் இருக்கிறது, தொழுகை வெளியிலும் இருக்கிறது. அதை தான் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம்.